திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றாத விவகாரத்தில் தற்கொலை செய்து கொண்ட முருகபக்தர் பூர்ணச்சந்திரன் உடலுக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அஞ்சலி செலுத்தினார். மேலும் அவரது குடும்பத்தாரை சந்தித்து தமிழக பாஜக மற்றும் இந்து இயக்கங்கள் சார்பாக 10 லட்சம் நிதி உதவியை அவர்களிடம் வழங்கியதுடன் அவரது குடும்பத்தாருக்கு எந்த சூழலிலும் பாஜக துணை நிற்கும் என்ற உறுதியையும் அளித்தார். அரசியல் பொதுக்கூட்டங்கள் மற்றும் பேரணிகளை முறைப்படுத்துவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை ஜனவரி 5க்குள் வெளியிட தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மீண்டும் பணி உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராடி கைது செய்யப்பட்ட நர்ஸ்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் வலியுறுத்தியுள்ளார். ஆட்சிக்கு வந்து 5வது ஆண்டு முடியப்போகும் நேரத்திலும் செவிலியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். SIR பணிக்கு பிறகு தமிழகம் முழுவதும் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. இதில் 97,37,832 பேர் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். அதில் அதிகபட்சமாக சென்னையில் 14,25,018 பேர் நீக்கப்பட்டுள்ளனர்.
இதன் மூலம் கட்டமாக எனுமரேஷன் ஃபேஸ் ஆனது டிசம்பர் 14 அன்று முடிவடைந்தது.
இன்று வரைவு வாக்காளர் பட்டியலானது வெளியிடப்பட்டுள்ளது. மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் 27 அக்டோபர்.
வரைவு வாக்காளர் பட்டியலில் பெயர் விடுபட்டு இருந்தால் வாக்காளர்கள் பதட்டப்பட வேண்டாம் என அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் கூறியுள்ளார். பார்லிமெண்ட் கூட்டத்தொடர் முடிந்த நிலையில் லோக்சபா சபாநாயகர் ஓம் பிர்லா தேநீர் விருந்தளித்தார். இதில் பங்கேற்ற பிரதமர் மோடி, மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆகியோருடன் காங்கிரஸ் எம்பி பிரியங்கா கலந்துரையாடினார். வங்கதேசத்தில் மர்ம நபர்களால் சமீபத்தில் சுடப்பட்ட மாணவர் அமைப்பின் தலைவர் ஷெரீப் ஒஸ்மான் ஹாதி சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் இறந்ததை தொடர்ந்து பயங்கர கலவரம் வெடித்தது. இதை பயன்படுத்தி இந்து இளைஞரை ஒரு கும்பல் கொடூரமான முறையில் அடித்துக் கொன்று அவர் உடலை சாலையில் போட்டு தீ வைத்து எரித்தது. மேலும் அங்குள்ள பத்திரிகை அலுவலகங்களுக்கு தீ வைத்ததுடன் டாக்காவில் உள்ள இந்திய தூதரகம் மீது கல்வீசி தாக்குதல் நடத்தி வருகின்றனர். வங்கதேசத்தின் தற்போதைய நிலைமை சிக்கலானது, நாங்கள் கவலைப்படுகிறோம் என காங்கிரஸ் எம்பி சசி தரூர் தெரிவித்துள்ளார்.
No, so we are obviously concerned, and there are irresponsible elements in Bangladesh who are saying very, very silly things. You saw the statement recently from one student leader saying he's going to separate the 7 states from the rest of India. I mean, who is he to talk like this? But there are people doing this. And therefore, we are very conscious that there are such elements running loose, and we hope that there will be some constructive action by the authorities to ensure that the fundamental interests of India are not harmed within Bangladesh, just as we will also take care to ensure that we are supportive of stability and peace and democracy in Bangladesh.
குஜராத்தில் SIR எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி முடிந்து வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் குஜராத்தில் 73,73,000 வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர்.
ரஷ்யாவுடன் போரிட்டு வரும் உக்ரைனுக்கு 9,51,000 கோடி வட்டியில்லா கடன் வழங்க ஐரோப்பிய ஒன்றியம் ஒப்புதல் அளித்துள்ளது. Gujarat மாநிலம் வல்சாத் மாவட்டத்தில் தரம்பூர் மற்றும் கப்ரடா கிராமத்தினர் மாவட்ட ஆட்சியரிடம் ஒரு மனு அளித்துள்ளனர். அதில் சட்டப்பூர்வமாக கிறிஸ்தவர்களாக இருப்பவர்கள் மட்டுமே கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட வேண்டும். இந்து பழங்குடியினர் பகுதிகளில் சட்டவிரோத மதமாற்றம் செய்யும் நோக்கத்தில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்படுவதை தடுக்க வேண்டும் எனவும் மனுவில் குறிப்பிட்டுள்ளனர்.